ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடு, அலுவலகம் என எல்லா இடங்களில் உடலுறவு குறித்து ஆண் பெண் பேசினால் மட்டுமல்ல, பெண்களே தங்களுக்குள் பேசிக்கொண்டாலும் கூட வெட்கப்படுகிறார்கள். ஏனெனில் பாலியல் ஆசைகள் குறித்து பெண்கள் வெளிப்படையாக பேசினால் அவர்களை வேறு மாதிரியான கண்ணோட்டத்தில் பார்க்கப்படும் சூழலே காரணமாக இருக்கிறது. உடலுறவு குறித்து பேசுவதற்கு பெண்கள் வெட்கப்பட்டாலும் அந்த விஷயத்தில் பெண்களின் ஆசை மிக மிக அதிகம்தான். ஏனெனில் பெண்களின் ஹார்மோன்கள் பாலியல் ஆர்வத்தை அதிகம் கொண்டிருப்பவை. ஆனால் சமூகம் மற்றும் கலாச்சாரம் போன்ற புற காரணிகளால் பெண்களின் பாலியல் ஆசை கட்டுப்படுத்தப்படுகிறது. உண்மையில் பெண்கள் ஆண்களை விட மனதளவிலும் உடலளவிலும் அதிக பாலியல் ஆசை கொண்டவர்கள் என்கின்றன ஆய்வுகள். அதுதான் ஆண்களை விட அதிக நேரம் உடலுறவு கொள்ள பெண்கள் விரும்புவதற்கு காரணம். ஆண்கள் பொதுவாக ஒரே ஒரு முறை உச்சத்தை எட்டிவிட்டால் சோர்வடைந்து தூங்க சென்று விடுவார்கள். ஆனால் பெண்கள் ஒரே உடலுறவின் போது பலமுறை உச்சக்கட்டத்தை எட்டக்கூடியவர்கள். எனவே பெண்கள் ஒரே ஒரு முறை உச்சக்கட்டத்தை எட்டியவுடன் திருப்தி அடைவதில்லை. எனவே கணவன் தனது மனைவியின் உச்சக்கட்டத்தை அறிந்து செயலாற்றுவதுதான் இனிமையான தாம்பத்தியத்திற்கு உதவும். ஆண் ஆண், ஆண் பெண், பெண் பெண் இடையிலான பாலியல் உறவை வைத்து நடத்தப்பட்ட ஆய்வில் பெண் பெண் இடையிலான பாலியல் உறவில்தான் பெண்கள் முழு திருப்தியை அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு காரணம் பெண்கள் இருவருமே தங்களது தேவைகள் மற்றும் உச்சநிலையை புரிந்து கொண்டு தொடர்ந்து செயலாற்றியதே காரணம் என்கிறது அந்த ஆய்வு முடிவு. பெண்கள் பொதுவாக படுக்கையறையில் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு பாலியல் உறவில் ஈடுபட விரும்புகிறார்கள். அதாவது பாலியல் ஆசை ஏற்பட்டதும் உடனே உடலுறவில் ஈடுபடுவதை விட தொடுதல், பேசுதல், அதன் பிறகு உடலுறவு கொள்வதில் தான் பெண்கள் அதிக ஆர்வத்துடன் இருக்கிறார்கள். இதன் மூலம் ஆண் ஒரே ஒரு முறை உச்சக்கட்டத்தை எட்டினாலும் தாங்கள் பலமுறை உச்சக்கட்டத்தை எட்டி திருப்தி அடைகிறார்கள். அப்படி இல்லாவிட்டால் பெண்கள் அடிக்கடி பாலியல் ஆசையால் அடிக்கடி தூண்டப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இருபது வயதிற்குட்பட்ட பெண்களை விட நடுத்தர வயது பெண்கள் எண்ணற்ற பாலியல் ஆசைகளுடன் இருக்கிறார்கள். அறிவியலின்படி மாதவிடாய் நின்றுவிட்டால் பாலியல் ஆசை குறைந்துவிடும் என்ற அச்சத்தால் நடுத்தர வயதில் அதிகளவில் உடலுறவில் ஈடுபட பெண்கள் விரும்புவதாக கூறுகிறது ஓர் ஆய்வு.